அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் முஹ்கமில் குர்ஆனில் கரீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாலுன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஃபகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. ஃபகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதீ முஹம்மத் வ ஷர்ருல் உமூர் முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பிதஆ வ குல்ல பிதஆத்தின் ضலாலா வ குல்ல ضலாலத்தின் ஃபின்னார். வ கால நபீனா ஐலன் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையனுமாகிய அந்த ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். இறைவனால் நம் மீது கடமையாக்கப்பட்ட ஜும்ஆ எனும் வணக்கத்தை குறித்த நேரத்திலே நிறைவேற்ற வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தில் நாம் எல்லாம் இங்கே ஒன்றாக குழுமியிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இறை நம்பிக்கையாளர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டிய பல்வேறு விதமான செய்திகளை பல்வேறு விதமான அறிவுரைகளின் மூலமாகவும் பலதரப்பட்ட கட்டளைகளின் மூலமாகவும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இறை நம்பிக்கையாளர்களுடைய வாழ்வை வடிவமைக்கிறார்.
பொதுவாக மனிதனை பொறுத்தவரையிலும் தன்னை யாரேனும் கட்டுப்படுத்த முற்படுவார்களேயானால் அதற்கு கட்டுப்படக்கூடாது என்பது மனிதனுடைய இயல்பிலேயே இருக்கக்கூடிய ஒரு தன்மை. எல்லா மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு தன்மை என்னன்னா, அவனை நீங்கள் கட்டுப்படுத்த நினைத்தீர்கள் என்றால் கட்டளைகளால், வேலைகளால் அல்லது வேற ஏதோ ஒன்றால் அவனை நீங்கள் கட்டுப்படுத்த நினைத்தீர்கள் என்றால் அதற்கு கட்டுப்படக்கூடாது என்ற இயற்கையான நேர் எதிர்மறையான ஒரு மனநிலையில்தான் பெரும்பாலான மனிதர்கள் வந்து இருப்பார்கள். இல்லை, அதையும் தாண்டி அந்த வேலையை அவன் செய்தாக வேண்டும், அந்த கட்டளைக்கு அவன் கட்டுப்பட்டாக வேண்டும் என்றால் இந்த வேலையை கட்டுப்பாடோடு அந்த கட்டளையை ஏற்றுக்கொண்டு அவன் செய்தால் அவனுக்கு என்ன கிடைக்கும் என்பதை நீங்க சொல்லணும். பொதுவாக மனிதனுடைய இயல்பு, அவனை நீங்கள் அடக்க முற்பட்டால் அவன் அடங்க மாட்டான். ஒருவேளை அவனை அடக்கி இந்த வேலையை அவனை செய்ய வைக்கணும், இந்த கட்டளைக்கு அவனை கட்டுப்பட வைக்கணும்னா இதற்கு நீ கட்டுப்பட்டால் உனக்கு என்ன கிடைக்கும் என்பதை அவனுக்கு நீங்க சொல்லணும். ஒரு படிக்கிற பையன், படிப்பு என்பது அவசியம்தான், தேவை, அது மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அதுல அதிகப்படியான கட்டுப்பாடுகளை நம்ம போடும்போது அவன் மன ரீதியா பாதிக்கப்படுவான். என்னன்னா இப்படி இப்ப நம்மளை படிக்க சொல்றா, இப்படி பாடாப்படுத்துறாங்களே என்கிற ஒரு எண்ணம் வரும். அப்ப அந்த நேரத்துல அவனுக்கு நம்ம சொல்ல வேண்டியது, இப்ப நல்லா படிச்சு நல்ல மார்க் எடுத்தா உன் ஃபியூச்சர் நல்லா இருக்கும், உனக்காக தான் சொல்றோம், நீ நல்லா இருந்தா தானே எங்களுக்கு சந்தோஷம், இப்படிங்கிற மாதிரி அவனுக்கு இதன் மூலம் கிடைக்கக்கூடிய லாபம் என்ன, நன்மை என்ன என்பதை நீங்கள் சொல்லும் போது அந்த நன்மைக்காக இந்த கட்டுப்பட இந்த கட்டுப்பாடுகளை, இந்த கட்டளைகளை அவன் ஏற்றுக்கொள்வான். ஒரு கடையில ஒரு ஊழியர் வேலை செய்யறாரு, ஒரு கடையில வேலை செய்யறாருன்னா இத்தனை மணிக்கு வரணும், இத்தனை மணிக்கு போகணும், இவ்வளவு நேரம் சாப்பாடு பிரேக்கு, இன்னென்ன வேலைகளை பார்க்கணும், இதெல்லாம் செய்யணும் என்று ஏராளமான கட்டுப்பாடுகளை சொல்லுவார்கள். ஆனால் மனிதன் இயல்பிலேயே கட்டுப்பாடுகளுக்கு கட்டுப்பட மாட்டான். அப்ப இவனுக்கு என்ன சொல்லணும், இந்த கட்டுப்பாடுகளுக்கெல்லாம் நீ கட்டுப்பட்டனா மாசம் அஞ்சாம் தேதி ஆனா உனக்கு இவ்வளவு சம்பளம் கொடுப்பேன், இவ்வளவு தொகை உனக்கு கிடைக்கும். அப்ப அந்த சன்மானத்தை வைத்து என்ன செய்வான், அந்த கட்டளைகளுக்கு மனிதன் கட்டுப்படுவான். அப்ப ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு ஏராளமான கட்டளைகள் சொல்லப்படுகிறது, ஏராளமான அறிவுரைகள் சொல்லப்படுகிறது. அப்ப அந்த அறிவுரைகளுக்கு அவன் கட்டுப்பட வேண்டும் என்று நினைத்தாலும் மனித இயல்பின் காரணமாக பல நேரங்களில் அவனால் கட்டுப்பட முடியாமல் போய்விடுகிறது. அப்ப அந்த இடத்தில் தான் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, இதையெல்லாம் கட்டுப்பாடோடு நீ செய்தால் உனக்கு மறுமையிலே சொர்க்கம் கிடைக்கும், அங்கே நீ விரும்பிய மாதிரி வாழலாம், நீ நினைச்ச மாதிரி வாழலாம். அல்லாஹ் குர்ஆன்ல சொர்க்கத்தை பத்தி சொல்லும் போது கூட சொர்க்கவாசிகளுக்கு அவர்கள் மனதிலே என்னவெல்லாம் நினைக்கிறார்களோ நினைத்ததை போன்ற ஒரு வாழ்க்கையை சொர்க்கத்திலே அவர்களுக்கு நான் தருவேன் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே பல இடங்கள்ல சொல்லி காட்டுறான்.
அப்ப இந்த கட்டுப்பாடுகளுக்கு மறுமையிலே கிடைக்கக்கூடிய லாபத்தை என்ன செய்யறான் அல்லாஹ் அதிகமாக திருமறை குர்ஆன்ல நினைவுபடுத்திக்கிட்டே வரான். இந்த கட்டுப்பாடுகளுக்கெல்லாம் நீ உட்பட்டு வரணும் என்பதற்கு. இல்லைங்க, அதையும் தாண்டி இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இந்த தொழுவுறது, நோன்பு வைக்கிறது, தர்மம் கொடுக்கறது, நன்மை செய்யறது, நல்லவனா வாழ்றது, இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குது, ரொம்ப சிரமமா இருக்குது, என்னால இதை ஏத்துக்கிட்டு வாழவே முடியல என்று அவனுடைய உள்ளம் ஒரு நேரம் அல்லது ஒரு நேரத்தில் தடுமாறிவிடக் கூடாது என்பதற்காக திருமறை குர்ஆனில் ஏராளமான வரலாறுகளை சொல்றான். இந்தந்த காலகட்டத்துல இந்தந்த நபிமார்கள், இந்தந்த நல்லடியார்கள் இவங்கெல்லாம் எப்படி வாழ்ந்திருக்காங்க பாரு, இது ஒண்ணும் கஷ்டம் இல்ல, ஒன்னும் சிரமம் இல்ல, உன்னை விட அதிகமாக கஷ்டப்பட்டாதான் செஞ்சிருக்கிறாங்க, அவர்களோட ஒப்பிட்டு பார்த்தா இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, உன்னால கண்டிப்பா முடியும் என்று மனிதனுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே ஏராளமான முன் மாதிரிகளை, முன் உதாரணங்களை இறைவன் சொல்லி காட்டுகிறான். அப்படி சொல்லி காட்டப்படக்கூடிய முன்னுதாரணங்களில் மிகச்சிறந்த முன்னுதாரணத்துக்கு சொந்தக்காரர் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே இறைவன் பேசுகிறான், லக்கது கானலக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆஹிரா. உங்களில் யார் அல்லாஹ்வையும் மறுமையையும் சந்திக்க வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு இந்த இறை தூதரிடத்தில் மிக அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று இறைவன் சொல்கிறான். Condition supply. உனக்கு மனசுல இருக்கணும் என்ன, அல்லாஹ்வுக்காக செய்யணும், மறுமைக்காக செய்யணும், நமக்காக செய்யணும் என்பது முதல்ல உன் மனசுல இருக்கணும். அப்படி இருக்குமேயானால் உனக்கு இந்த தூதரிடத்துல அழகிய முன்மாதிரி இருக்கிறது. இந்த தூதருடைய வாழ்க்கை மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக நீ நினைக்கிறாயே, ஆஹா இந்த கட்டத்துல நம்ம எப்படி நடந்துக்கிறதுன்னு தெரியலையே, இந்த சூழ்நிலையை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியலையே, நம்மளை விமர்சனம் செய்யறாங்களே, நம்மளை திட்டுறாங்களே, நம்மளை அவமானப்படுத்துறாங்களே, நமக்கு துரோகம் இழைக்கிறார்களே, நாம் யாரையெல்லாம் நம்பினோமோ அவர்கள் நம்மை ஏமாற்றி விட்டார்களே, நம்மை கைவிட்டு விட்டார்களே, நம்மிடத்துல நல்லவர்களாக பேசி இன்னொரு இடத்துல நம்மை பற்றி தவறாக பேசிக் கொண்டிருக்கிறார்களே, என்னை பற்றி புறம் பேசுகிறார்களே, அவதூறு சொல்கிறார்களே, அசிங்கமான செய்திகளை பரப்புகிறார்களே, என்னை மட்டம் தட்டுகிறார்களே, குறை கூறுகிறார்களே என்று பிற மனிதர்களுடைய செயல்களை பார்த்து வருந்தி வம்மி இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு வாழ்க்கை அல்லவா வாழ்கிறோம் என்று கவலைப்படக்கூடிய உனக்கு இந்த தூதருடைய வாழ்க்கையில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது. எடுத்துப்பார், அவர் எப்படி வாழ்ந்தார்? வெறும் இருபத்தி மூன்று ஆண்டு கால வாழ்க்கை உலகத்திலே உள்ள அனைத்து முஸ்லிம்களுக்கும், அவன் பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் அவனுக்கும் முன்மாதிரி இருக்குது, அவன் பரம ஏழையாக இருந்தாலும் அவனுக்கு முன்மாதிரி இருக்குது, அவன் படிச்சவனா இருந்தாலும் அவனுக்கு முன்மாதிரி இருக்குது, அவன் படிக்காத பாமரனா இருந்தாலும் அவனுக்கு முன்மாதிரி இருக்கு. ஏன்னு சொன்னா, இந்த மனிதர்களுடைய வாழ்க்கை இருக்குல்லங்க, அவனுடைய சூழல்களுக்கு ஏற்ப ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு திருசுல இருக்கும். ஒரு பணக்காரனுடைய லைஃப் ஸ்டைலும் ஒரு ஏழையுடைய லைஃப் ஸ்டைலும் ஒரே மாதிரி இருக்குமா? இருக்காது. நல்லா படிச்சு பெரிய பட்டங்களை வாங்கி பதவியில உட்கார்ந்து இருக்கிறானே அவனுடைய லைஃப் ஸ்டைலும், படிக்காத பாமரனா இருக்கிறானே அவனுடைய வாழ்க்கை முறை ஒரே மாதிரி இருக்குமா? இருக்காது. நல்ல அழகா அழகிய தோற்றத்தில் இருக்கிறானே அவனுடைய வாழ்க்கையும், உடல் ஊனமாக இருக்கிறானே அவனுடைய வாழ்க்கையும் ஒரே மாதிரி இருக்குமா? லைஃப் ஸ்டைலு இருக்காது. இப்ப எல்லோருடைய வாழ்க்கையும் அவனவனுடைய சூழல்களுக்கேற்ப வேறுபட்டு நிற்கும், மாறுபட்டு நிற்கும். நீ உலகத்துல எப்படி வேணாலும் இருந்துக்க, நீ பணக்காரனா இருந்தாலும் சரி, நீ ஏழையா இருந்தாலும் சரி, நீ படிச்சவனா இருந்தாலும் சரி, நீ பாமரனா இருந்தாலும் சரி, நீ அழகானவனா இருந்தாலும் சரி, நீ ஊனமானவனா இருந்தாலும் சரி, நீ எப்படி இருந்தாலும் சரி, அல்லாவையும் மறுமையை நம்புனா இந்த தூதரிடத்துல உனக்கு அழகிய முன்மாதிரி. உன் வாழ்க்கை நீ எப்படி வாழ வேண்டும் என்கிற வழிகாட்டுதல் இந்த தூதரிடத்துல இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி இந்த உலகத்திற்கு ஒரு பாடமாக ஆக்குகிறார். இதுல இப்படி சொல்லப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய கேரக்டரை பத்தி ஒரு இடத்துல திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் பேசுறான். லக்கது ஜாக்கும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிடமிருந்தே ஒரு தூதர் உங்களுக்கு வந்திருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவருடைய இயல்பான கேரக்டர் என்ன தெரியுமா? நீங்கள் கஷ்டப்படுவது அந்த தூதருக்கு பாரமாக இருக்கிறது. நீ சிரமப்படுறதை பார்த்து அவரு ரொம்ப கஷ்டப்படுறாருப்பா. ஹரீசுன் அலைக்கும், உங்கள் மீது பேராவலோடு இருக்கிறார், உங்களுக்கு ஏதேனும் நன்மை செய்து விட முடியாதா என்று தவித்துக் கொண்டிருக்கிறார். பில் முஃமினீன ரவுஃபுர் ரஹீம், இறை நம்பிக்கையாளர் மீது பேர் இரக்கம் கொண்டவராக இருக்கிறார். சாதாரண மனிதர் அல்ல. உங்கள் மீது கடுமையான அன்பு, கடுமையான இரக்கம், உங்களுக்கு ஏதேனும் ஒரு நல்லது செய்துவிட முடியாதா என்று தவித்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அவர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்களை பற்றி சொல்றார்.
ஹதீஸ்கள்ல சில செய்திகளை பார்க்கிறோங்க. அது ஒருமனே ஒரு ஒரு செய்தியாக நீங்க வாசிச்சீங்கன்னா அதனுடைய உயிரோட்டம் என்ன நமக்கு விளங்காது. அதனுடைய சூழலோடு நீங்க வாசிக்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் வாழ்ந்த காலகட்டத்திலே இருந்த மனிதர்களை எப்படியெல்லாம் ரசூலுல்லாஹ் நேசிச்சிருக்கிறாங்க. நேசிப்புனா உலகத்திலே ஒரு மனிதன் நேசிக்க நேசிக்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றதா தாயை தான் சொல்லுவான். ஏன்னா அம்மாவுக்கு தன்னுடைய குழந்தை தனக்கு என்ன வேண்டும் என்று சொல்லாமலே அந்த குழந்தைக்கு எது தேவை என்று புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு உயிர் தான் தாய். பிறந்த பச்சிளம் குழந்தையால பேச முடியாதுல்ல, ஒரு வளர்ந்துருச்சு ஒரு மூணு நாலு வயசு ஆயிருச்சுன்னா அதுக்கு என்ன தேவைன்னு அதுவே கேட்டுக்கும். பிறந்த பச்சிளம் குழந்தை அதுக்கு என்ன தெரியும்? அழ மட்டும்தான் தெரியும். மத்தவங்களுக்கெல்லாம் அந்த புள்ள அழுவுதுன்னு மட்டும்தான் தெரியும். அந்த தாய்க்கு தான் தெரியும் இது அழுகை இல்ல, இது பசிக்காக அழுவுது, இது தூக்கத்துக்காக அழுவுது, இது ஏதோ அது ட்ரெஸ்ல சிறுநீர் கழிச்சிருச்சு அதுக்கு பிடிக்கல ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்கா இருக்குது அதுக்காக அழுவுது, இது அம்மாவை தேடி அழுவுது என்று அழுகைதான். ஆனா இந்த அழுகை ஏன், இந்த அழுகை ஏன், இதுக்கு என்ன காரணம் என்பதை ஒரு தாய் மட்டும்தான் உணர முடியும். தந்தையால கூட புரிஞ்சுக்க முடியாது. தந்தைக்கு கூட என்ன தெரியும், அழுவுதுன்றதை மட்டும்தான் தெரியுமே ஒழிய இவன் ஏன் அழுவுறான் அது தந்தையால் கூட புரிந்து கொள்ள முடியாது, தாயால் மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும் அந்த ஒரு அழுகை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்கள் மீது வைத்த நேசம் ஏறத்தாழ இதற்கு இதர் இது போல இதுதான். நீ சொல்ல வேணாம்ப்பா. எப்படி ரசூல்லா வாழ்ந்தாங்கன்னா, நீ சொல்ல வேணாம், உன்னை பார்த்தாலே ரசூல்லாக்கு தெரிஞ்சிடும் உனக்கு என்ன தேவைன்னு. நீ வாய் திறந்து அல்லாஹ்வுடைய தூதரே இந்த கஷ்டத்துல இருக்கிறேன், இந்த சிரமத்துல இருக்கிறேன், இந்த துன்பத்துல இருக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்க அப்படி கேட்டு மக்கள் வருபவங்க இருக்காங்க. ஆனா ரசூல்லாவுடைய இயல்பு எப்படின்னா, ஒரு மனிதரை பார்த்தாலே தெரியும் இவருக்கு என்ன பிரச்சனை, இவருக்கு நம்மளால என்ன செய்ய முடியும், என்ன செய்யணும் இவருக்கு என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு சந்தர்ப்பத்துல தன்னுடைய மனைவி இடத்துல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, ஆயிஷாவே, இன்னி ஆலம் இதா குந்தி அலைய ராலியத்தன் அவ் இதா குந்தி அலைய கல்லுபா. ஆயிஷாவே, நீ என் மீது கோபத்தோடு இருக்கிறாயா அல்லது நீ என் மீது திருப்தியோடு இருக்கிறாயா என்பது எனக்கு நன்றாக தெரியும் என்று சொல்கிறார்கள். கேட்ட உடனே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, அது எப்படி உங்களுக்கு தெரியும்? ஏன்னா விருப்பு என்பது வெறுப்பு என்பது எதுல உள்ளதுங்க? மனசுல உள்ளது. மனசுல நான் நினைக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும், நீங்க எப்படி தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, ஆயிஷாவே, நீ பேசும்போது ரப்பி முஹம்மது, முஹம்மதுடைய இறைவன் மீது ஆணையாக என்று நீ சொன்னால் என் மீது நீ ஆசையோடு இருக்கிறாய், என் மீது ஒரு திருப்தியோடு இருக்கிறாய் என்று நான் புரிஞ்சுப்பேன். ஒரு ரப்பி இப்ராஹிம், இப்ராஹிமினுடைய இறைவன் மீது ஆணையாக என்று நீ சொன்னா நீ என் மேல ஏதோ கோபத்துல இருக்கிற அப்படின்னு நான் புரிஞ்சுப்பேன், அதுதானே அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. சொன்ன உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, மா அஹ்ஜுருக்க இல்லா இஸ்மக்க யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, உங்களுடைய பேரை சொல்றதுக்கு தான் நான் கோவப்படுவேன் ஒழிய ஒருபோதும் உங்க மேல நான் கோவப்பட்டது இல்லை என்று அவங்க சொல்றாங்க. என்னன்னா ஒரு வார்த்தை தான், ஒரு வார்த்தையில அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க என் மேல நீ கோவத்துல இருக்கிறியா, என் மேல நீ அன்புல இருக்கிறியாங்கிறத ரசூலுல்லாஹ் விளக்குறாங்கன்னா உண்மையில இது பெரும் ஆச்சரியங்க. நமக்கு தெரியலையே, நம்ம கல்யாணம் முடிச்சு இருபது வருஷம் ஆச்சு, முப்பது வருஷம் ஆச்சு, இன்னும் நம்ம பொண்டாட்டி நம்ம மேல அன்போட இருக்கிறாளா அல்லது கோபத்தோட இருக்கிறாளா, இப்ப அவளுக்கு என்ன தேவை, இப்ப அவளுடைய மூடு எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியலையே. இன்னும் சொல்ல போனா இன்னும் ஆச்சரியமா இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இருந்த அந்த சூழலை பாருங்க. மக்காவுல இருக்கிறாங்க. மக்காவுடைய நிலைமை என்ன? கடுமையான எதிர்ப்பு, கடும் பிரச்சனை, எப்போது எங்கிருந்து என்ன பிரச்சனை வரும்னே தெரியாது, அது மாதிரியான ஒரு வாழ்க்கை. மதினாவுக்கு வந்துட்டாங்க. மதினாவுக்கு வந்த பிறகாவது நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருந்துச்சா? இல்ல, போர்க்களம், எதிரிகளை சந்திக்கணும், உள்ளுக்குள்ள பிரச்சனை, யூதர்களுடைய பிரச்சனை, கனிமத்து பொருள் வந்து அதை பங்கிடணும், அதுல பல பிரச்சனை, இப்படி ஏராளமான சிக்கல்களை பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நேரத்துல பொதுவாக பொது வாழ்க்கையில இருக்கக்கூடியவர்கள் குடும்ப வாழ்க்கையினுடைய கவனிப்பு அவங்க கிட்ட கம்மியா இருக்கும். குடும்பத்துக்காக நேரத்தை ஒதுக்குறது, குடும்பத்தினுடைய தேவைகளை பார்க்கிறது, குடும்பத்துக்கு இப்ப என்ன அவசியம் என்பதை பார்ப்பது அவர்களுக்கு இயல்பிலே கம்மியா இருக்கும். ஏன் எனக்கு அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, அந்த பிரச்சனையை பார்ப்பனா, இந்த பிரச்சனையை பார்ப்பனா, இதெல்லாம் நான் கவனிக்க முடியுமா, இதெல்லாம் நீயே பார்த்துக்க என்கிற மாதிரிதான் பதில் இருக்கும். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொது வாழ்க்கையை எந்த அளவுக்கு சரியாக கவனித்தார்களோ அதே போல தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் தன்னுடைய மனைவி தன்னிடத்துல எப்படி இருக்கிறாள் என்பதை அவர்களுடைய முகக்குறியை வைத்து ஒரு வார்த்தையை வச்சு ரசூலுல்லாஹ் சொல்லிடுவாங்க, நீ எங்களிடத்துல இப்ப எப்படி இருக்க போற என்பதை. சரிங்க, இது கூட பாய் அது மனைவி தானே பாய், நமக்கு தெரிஞ்சிரும் பாய், அதை அப்படி கண்டுபிடிச்சிடலாம் பாய், காலம் ஃபுல்லா மனைவியோட இருக்கிறோம், இது கூட தெரியாதா பாய் அப்படின்னு நீங்க ஒரு வாதத்துக்கு சொல்வீங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வாழ்க்கையில் நடந்த இன்னொரு சம்பவத்தை பாருங்க. இந்த ஹதீஸை நம்ம பல முறையில படிச்சிருக்கிறோம். ஒவ்வொரு தடவை படிக்கும் போது அப்படி ஆச்சரியமா இருக்குது இந்த செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய காலகட்டத்துல வாழ்ந்த ஒரு தோழர் தான் ஜாபிர் இப்னு அப்துல்லா அவர்கள். இந்த ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குடும்ப பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு சகோதரிகள், எட்டு பொம்பளை புள்ள. இவர் ஒருத்தர் தான் பையன், மூத்த பையன். இவர் முதல் பையன். இவருக்கு கீழே எட்டு சகோதரிகள்.
இவருடைய தந்தை அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, அவர் அதிகமான மக்களுடைய பொருளாதாரத்தை வாங்கி பாதுகாக்கக்கூடிய ஒரு ஹியூமன் பேங்க் மாதிரி. நான் அந்த காலத்துல வந்து பொருளை எப்படி சேஃப்டி பண்றது? பேங்க் கிடையாது, லாக்கர் கிடையாது. அப்ப ஒரு நபரிடத்துல என்ன செய்வாங்க, கொடுத்து வச்சு பாதுகாக்கிறது. அது மாதிரியான ஒரு சூழ்நிலையில அந்த வேலையை பார்த்தவர். அதுல அவருக்கு ஒரு சில கடனும் வந்துருது. அப்ப எப்படிப்பட்ட சூழ்நிலையில ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருக்கிறாங்கன்னா, எட்டு சகோதரிகளை அவர் தான் பார்க்கணும், பராமரிக்கணும், அவங்களுக்கு உணவு கொடுக்கணும், அவங்கள வளர்க்கணும், அவங்களுக்கு திருமணம் செய்யணும். அந்த பொறுப்பு அவருடைய தலையில வந்து விழுவுது. சரி, அவருடைய தந்தை இருக்கிறாரே, அவர் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுவாருன்னு பார்த்தா அவரும் உஹதுடைய யுத்தத்துல கொல்லப்படுகிறார். தந்தையும் இல்லை, தனக்கு கீழே எட்டு சகோதரிகளை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு, பெரிய சொத்து கிடையாது, கடுமையான வறுமையில ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார். இந்த நேரத்துல இது இதெல்லாம் பேக்ரவுண்ட், அவருடைய பேக்ரவுண்ட் சரியா. இப்ப சம்பவத்தை பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு என்ன செய்யறாருன்னா, ஒரு ஒரு பயணத்துல வந்து ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இணையிறாங்க. தூரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க பாக்குறாங்க, ஒட்டகம் வந்து என்ன செய்யுதுன்னா உட்கார்ந்துக்கிட்டு எந்திரிக்க மாட்டேங்குது, ஒரு மாதிரி முரண்டு பிடிச்சிக்கிட்டு நிக்குது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, யாருப்பா அது, என்ன யார் அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அங்கிருந்து பதில் வருது, அல்லாஹ்வுடைய தூதரே நான் தான் ஜாபீர். என்ன ஆச்சுப்பா? இல்ல அல்லாஹ்வுடைய தூதரே ஒட்டகம் எந்திரிக்க மாட்டேங்குது, அது ஒரு மாதிரி முரண்டு பிடிக்குது அப்படின்னு உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க வந்து என்ன செய்யறாங்க, ஒரு மாதிரி குத்துறாங்க. குத்துன உடனே என்ன செய்யுது, ஒட்டகம் வந்து எந்திரிச்சிருது. இப்போ ஒட்டகம் எந்திரிச்ச உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் ஆஹ் ரசூலுல்லாஹ் அவங்க ஒட்டகத்துல வராங்க, ஜாபிர்ல அவங்க இப்படி ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, அப்படியே பேரலரா பேசிக்கிட்டே என்ன செய்யறாங்க, ஒட்டகத்துல வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப வரும்போது அவங்க ஜாபிர் அலி அவங்கள்ட்ட ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, ஜாபீரே உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாப்பா அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்ட உடனே அவரு சொல்றாரு, ஆமா அல்லாஹ்வுடைய தூதரே. அப்படியா, சரி, யாரை கல்யாணம் பண்ண? ஒரு கன்னி பெண்ணை கல்யாணம் பண்ணியா அல்லது வயது கூடிய ஒரு விதவை பெண்ணை கல்யாணம் பண்ணியா? அப்ப அவரு சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே நான் வயது கூடிய ஒரு விதவை பெண்ணை தான் கல்யாணம் பண்ணேன். ஏன்பா, நீ சின்ன வயசு ஆளு தானே, இளமையோட இருக்கிற சின்ன வயசு ஆளு தானே, ஒரு கன்னி பெண்ணை நீ திருமணம் செஞ்சிருந்தா நீங்க நல்லா சந்தோஷமா இருந்திருக்கலாமே, ஏன் ஒரு விதவை பெண்ணை ஏன் நீ கல்யாணம் பண்ண அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு பதில் சொல்றாங்க, இல்ல அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு வந்து எட்டு சகோதரிகள் இருக்கு, உங்களுக்கு தெரியாததா? எனக்கு எட்டு சகோதரிகள் இருக்கிறாங்க. நான் ஒரு சின்ன பெண்ணை கல்யாணம் முடிச்சா அந்த பெண்ணால என்னுடைய சகோதரிகளை பராமரிக்க முடியுமா, பார்த்துக்க முடியுமா? அப்ப என் சகோதரிகளுக்கு நான் தானே பொறுப்பு, என் தந்தை என்ன நம்பி தானே விட்டுட்டு போயிருக்கிறாங்க, அப்ப என்னுடைய தந்தையின் நம்பிக்கையை நான் காப்பாத்தணுமே, அதற்காக அவர்களை விட வயது கூடிய ஒரு பெண்ணை நான் திருமணம் செஞ்சேன் அல்லாஹ்வுடைய தூதரே அப்படின்னு சொன்னவன், அப்படியா, சரி ஓகே, நல்லது, நீ செஞ்ச செயல் நல்ல செயல், அல்ஹம்துலில்லாஹ்.
பேசிக்கிட்டே இருக்கும்போது ரசூல்லா என்ன பண்றாங்கன்னா, ஜாபீர் ரெண்டு கேட்கிறாங்க, ஜாபீரே இந்த ஒட்டகத்தை நீ வச்சிருக்கிறல்ல, இதை எனக்கு கொடுத்துட்றியா, நான் வாங்கிக்கிறேன் இந்த ஒட்டகம், ஏன்னா உனக்கு ஏதோ பிரச்சனை பண்ற மாதிரி எனக்கு தெரியுது, ஏன்னா உட்கார்ந்துக்கிட்டு எந்திரிக்கிறல்ல. ரசூல்லா கேட்கிறாங்க, இந்த ஒட்டகத்தை எனக்கு தந்துடுறியா, நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஜாபீர் அலி நான் யோசிச்சுட்டு, சரி ஓகே அல்லாஹ்வுடைய தூதர் தந்துடுறேன், ஏன்னா ரசூல்லா கேட்டு இல்லைன்னு சொல்ல முடியாது, ரசூல்லா கேட்கிறாங்க அதுல ஒரு அர்த்தமும் இருக்கும். அப்ப இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஓகே அல்லாஹ்வுடைய தூதர் நீங்க என்ன பண்ணிக்கங்க, ஒட்டகத்தை வாங்கிக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு உடனே ரசூல்லா ஒரு விலையை சொல்றாங்க, இந்த விலைக்கு நீ தா அப்படின்னா ஓகே அப்படின்றாங்க. ஓகே, ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, பேசிக்கிட்டு மதீனாவுக்கு வந்தாச்சு. வந்த உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, போப்பா பள்ளிவாசல்ல போய் ஒரு ரெண்டு ரக்காய் தொழு. இது ரசூல்லாவுடைய வளமை. வெளியில இருந்து ரசூல்லா வந்தாலே பள்ளிவாசலுக்கு போவாங்க, ரெண்டு ரக்காய் தொழுவாங்க. அது ரசூல்லாவுடைய வழி வளமை. ரசூல்லா தொழுதுட்டு வராங்க, இவர் பின்னாடி வராரு. வந்த உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, நீ போய் என்ன பண்ணிருப்பா, ஒரு ரெண்டு ரக்காய் தொழுதுட்டு வாப்பான்னு சொல்லி தொழுவ அனுப்புறாங்க. தொழுதுட்டு அவர் வெளியே வராரு. வந்த உடனே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கூப்பிட்டு, பிலாலே இந்த ஒட்டகத்தை வந்து நான் வாங்கிட்டேன், நீ என்ன செய், ஒரு ஒரு மூணு திரகம் தங்க காசு, ஒரு மூணு கிராம் அளவுக்கு வெயிட் வர அளவுக்கு தங்கத்தை என்ன செஞ்சு அளவெடுத்து அவருக்கு கொடுத்துரு. ஜக்காத்துல இருந்து இல்ல, தன்னுடைய காசுல இருந்து மூணு கிராம் அளவுக்கு தங்கத்தை அளவெடுத்து அவருக்கு கொடுத்துருப்பா அப்படின்னு சொன்ன உடனே பிலால் அவங்களும் என்ன செய்யறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் கூடவே என்ன பண்றாங்கன்னா போட்டு ஜாபிர் ரலியல்லாஹு அவங்களுடைய கையில கொடுக்குறாங்க. ஒட்டகத்தை கொடுத்தாச்சு, தங்கத்தை வாங்கியாச்சு. வாங்கிட்டு ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு நடந்து போறாங்க. கொஞ்சம் தூரம் போன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஜாபிரே இங்க வாப்பா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஜாபிரே இங்க வான்னு கூப்பிட்ட உடனே ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு உள்ளத்துல ஒரு எண்ணம், அடா ரசூல்லா நல்ல விலைக்கு வாங்கிட்டு இருக்காங்க, இப்ப ரசூல்லாவுடைய மனசு மாறி இப்ப அந்த ஒட்டகம் சரியில்லை சார், நீ என்ன பண்ணிரு, எடுத்துட்டு போயிரு, எனக்கு கொடுத்த காசை திருப்பி கொடுத்துருப்பா என்று சொல்லிட்டா என்ன, ஏன்னா ஏற்கனவே ஒட்டகம் மக்கர் பண்ணதை ரசூல்லா பார்த்துட்டாங்கல்ல. நம்ம ஒரு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறோங்க, நம்ம ஃப்ரெண்டு கிட்ட ஒரு வண்டி இருக்குது, அந்த வண்டி பார்த்தா அது ஸ்டார்ட் பண்றதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிருது. அந்த மாதிரி கண்டிஷன்ல ஒரு வண்டியை நம்ம பாக்குறோம். அந்த வண்டியை காசு கொடுத்து நம்ம வாங்குவோமா? இதுவே ஒரு ஓட்ட வண்டி, இதை காசு கொடுத்து நான் வாங்குவேனா அப்படித்தானே நம்ம நினைப்போம். அப்ப இவருக்கு மனசுலதான் வருது, ஆஹா ரசூல்லா ஆல்ரெடி பார்த்துட்டாங்க, நம்ம அன்னைக்கே வந்து அது ஒரு மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருந்துச்சு, ஒருவேளை ஒட்டகம் செட் ஆகாதுப்பா, நீ திரும்ப எடுத்துட்டு போயிருப்பா அப்படின்னு ரசூல்லா சொல்லிடுவாங்களோ என்று என்னுடைய உள்ளத்தில் நினைத்து கொண்டே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னரிடத்தில் நான் வந்தேன். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க செஞ்ச செயலை பாருங்க. ரசூல்லா சொல்றாங்க, ஜாபீரே இந்த ஒட்டகத்தை நீ திரும்பி எடுத்துட்டு போயிரு, உனக்கு நான் கொடுத்தல தங்கம் அதையும் நீயே வச்சுக்க, எனக்கு வேணாம். சுப்ஹானல்லாஹ். அவருக்கு உதவி செய்யணுங்கிறது ரசூல்லாவுடைய எண்ணங்க, அவருக்கு கொடுக்கணுங்கிறது ரசூல்லாவுடைய எண்ணம். எங்க வழி எங்க போய் நம்ம போய் கொடுத்தா அவருடைய தன்மானம் அதுல பாதிக்கப்பட்டுருமோ, ஆஹா நான் வறுமையில இருக்கிறேன், நான் கஷ்டத்துல இருக்கிறேன், என் மேல பரிதாபப்பட்டு ரசூல்லா பிச்சை போடுற மாதிரி எனக்கு கொடுத்துட்டாங்களே என்று ஜாபீர் நினைச்சு மனசு வருத்தப்பட்டுருவாரோ.
அது வந்துடக்கூடாதே அவருக்கு அப்படிங்கிறதுக்கு நீ ஒட்டகத்தை கொடுக்குற மாதிரி கொடு, நான் வாங்குற மாதிரி வாங்கிக்கிறேன், எனக்கு ஒட்டகமும் வேணாம், உனக்கு நான் கொடுத்த தங்கமும் வேணாம், ரெண்டையும் நீயே வச்சுக்கப்பா. எந்த இடத்திலும் பிற மனிதர்களுடைய உள்ளம் நோ நொந்து விடக்கூடாது, நோகடிக்கப்படக்கூடாது. இந்த இந்த அன்பு எப்படிங்க வரும் நான் கேட்கிறேன். இப்படி ஒரு அன்பு எப்ப வரும் நான் கேட்கிறேன். அளப்பரிய நேசம், அளப்பரிய அன்பு ஒருத்தர் மேல வச்சிருந்தாதான் அவர் கேட்காம கூட நம்ம உதவி செய்வோம். நம்முடைய வாழ்க்கையில நம்ம செய்வோங்க, மறுக்கலாம் முடியாது. நம்மளும் என்ன பண்ணிருப்போம், அல்லாஹ் நமக்கு தந்த வசதிக்கேற்ப சிலருக்கு உதவி செய்வோம். எப்படி செய்வோம்? நம்ம இடத்துல கேட்டா செய்வோம், கேட்காமலே சிலருக்கு செய்வோம். யாருக்கு செய்வோம்? யார் நமக்கு ரொம்ப திக் ஃப்ரெண்டா இருக்கா, ரொம்ப டியர் ஃப்ரெண்டா இருக்கிறா, ரொம்ப நம்மோட நெருக்கமா இருக்காங்களோ அவங்க கேட்காமலே கொண்டு போய் செய்வோம். ஏன்? அவன் கஷ்டத்துல இருக்கான்னு எனக்கு தெரியும், அவன் சொல்ல வேணாம், அவன் சொல்லாமலே அவனுடைய கஷ்டம் எனக்கு தெரியும், அவன் கேட்க வைக்கப்படுறான், பரவாயில்ல நான் கொண்டு போய் கொடுக்குறேன். ஜாபீர் அலி அல்லாஹ் அவங்கள ரசூல்லா அப்படிதான் பாக்குறான். இத்தனைக்கு நீங்க பாருங்க, ரசூல்லா ஆரம்பத்துல என்ன கேட்டாங்க? அப்பா நீ கல்யாணம் பண்ணிட்டியான்னு கேட்டாங்க. அப்படின்னா என்ன? ரசூல்லாவை கல்யாணத்துக்கு கூட கூப்பிடல. கல்யாணம் நடக்குதுங்க, கல்யாணம் நடந்ததே ரசூல்லாவை என்ன பண்றாங்க, கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க, கல்யாணம் நடந்துருச்சோ அப்படின்னா. அப்ப எந்த லெவல்ல அவருடைய காலகட்டத்துல இன்னைக்கு நம்ம உட்கார்ந்துகிட்டு கல்யாணத்துக்கு என் மாமனை கூப்பிடல, மச்சானை கூப்பிடல, அவரு வராட்டி கல்யாணம் நடக்க, இப்படிலாம் நம்ம உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்துல ரசூல்லாவே கூப்பிடல, கல்யாணம் முடியுது. ஏன்? தேவையில்லை, நான் எதுக்குப்பா, நான் வந்து என்ன பண்ண போறேன், கல்யாணம் நீ மாப்பிள்ளை நீ இருக்கிற, பொண்ணு இருக்கிறாங்க, பொண்ணுக்கு வழி இருக்குது, அவ்வளவுதான், முடியும், கல்யாணம் முடிஞ்சு போச்சு. இல்ல நான் வந்து உட்கார்ந்து என்ன பண்ண போறேன், துவா செய், ஓகே நான் செய்யறேன், அது பிரச்சனை இல்லை, பட் நான் வரணுங்கிற அவசியம் எல்லாம் இல்லை, நல்ல முறையில திருமணம் செய்யுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. அப்ப இந்த இது இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை தவிர நீங்க வேற யாரையும் கொண்டு வந்து வைக்க முடியாது. ஒரு தாய் தன்னுடைய குழந்தையின் தேவையை எப்படி புரிந்து கொள்வாளோ அதற்கு நிகராக ஒவ்வொரு மனிதர்களுடைய தேவை என்ன என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிந்து அவர்களுடைய தேவையை நிறைவேற்றுவதிலே அளப்பரிய சந்தோஷம் அடைந்தார். இது போல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நபிகளாருடைய வாழ்க்கையில நிறைய உதாரணங்களை நம்ம பார்க்க முடியும். இறைவன் சொல்வதை போல பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், இறை நம்பிக்கையாளர் மீது பேர் இரக்கம் கொண்டவராக பெரும் கருணை கொண்டவராக இந்த தூதர் இருக்கிறார். அப்படிப்பட்ட தூதர் தான் உங்களுக்கான அழகிய முன்மாதிரி என்று இறைவன் சொல்கிறானே, அந்த தூதரை முன்மாதிரியாக எடுத்து நம்முடைய வாழ்க்கையை சீராக்கி சரியாக்கக்கூடிய ஒரு வேலையை செய்ய எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி முதல் உரை.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வ பஅத். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சென்னை மண்ணடியில் வைத்து மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு மண்ணடியிலே வைத்து நடைபெறக்கூடிய முக்கியமான ஒரு பொதுக்கூட்டம். ஆகையால் இதில் கலந்து கொள்ளக்கூடிய சகோதரர்கள் தன்னார்வமாக அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை சரியாக மகரிப் தொழுகையிலிருந்து அந்த பொதுக்கூட்டம் ஆரம்பமாக இருக்கிறது. வாய்ப்புள்ள சகோதரர்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு, ஏன்னா ஒரு பொதுக்கூட்டம் பொதுவாக சென்னையில ஒரு கூட்டம் நடத்துறோம்னு சொன்னா அது வெறுமனே ஒரு மக்களுக்கான நிகழ்ச்சியாக மட்டும் இருக்காது, அரசாங்கத்திற்கு செய்திகளை சொல்ல வேண்டிய ஒரு நிகழ்ச்சி. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த டைம் பீரியட் என்பது நீங்க தமிழகத்தினுடைய தேர்தலுடைய நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்துல தான் ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் மக்களுக்கு என்ன மாதிரியான வாக்குறுதிகளை கொடுக்கலாம், எப்படி நம்முடைய ஓட்டுகளை தக்க வைப்பதற்கான வழி என்ன என்பதையெல்லாம் சிந்தித்து அதற்கான ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம். அப்ப இந்த மாதிரியான சந்தர்ப்பத்துல பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடி அந்த இடத்துல ஒரு செய்தியை சொல்கிறார்கள் என்றால் அது கண்டிப்பாக அவன் மற்ற நாட்கள்ல அதை கவனிக்கிறானோ இல்லையோ, இந்த நாட்கள் அவன் கவனிச்சே ஆகணும். நான் அந்த மாதிரியான ஒரு சூழல், அதுவும் சென்னை மண்ணடி என்பது சாதாரணமான ஒரு இடம் அல்ல, தமிழகத்தினுடைய தலைநகரம். அப்ப அந்த மாதிரியான இடத்தில் நாம் சொல்லக்கூடிய ஒரு செய்திக்கு மக்களுடைய பேரெழுச்சி மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. ஆகையால் இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி அதிகமான மக்கள் அந்த நிகழ்விலே கலந்து கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள் என்கிற தகவலை சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.